விலைங்குளத்து மாமன் சர்க்கரையை தொடர்வது ரொம்ப அதிகமாக தான் போடுவார். இருந்தாலும் நம் அரங்கேற்றத்தை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைத்து காராள வம்சத்தின் கவுண்டர்களுக்கும் கவுண்டர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நமது நிகழ்ச்சிக்கு வந்த நமது இனத்தின் காவலர் பொதுச்செயலாளர் அண்ணன் ER ஈஸ்வரன் மற்றும் எங்கள் அண்ணன் பாலண்ணன் மற்றும் மாதேஸ்வரன் அண்ணன் மற்றும் எங்கள் தாய்மாமின் வழி மகனாக செயல்பட்டு வரும் ஆடி தேவராஜ் அண்ணன் அவர் மாமன் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கும் மாநில பொறுப்பாளர்கள் இந்த உப்பிலியபுரத்தை சேர்ந்த திருச்சி மாவட்ட பொறுப்பாளர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அதைவிட இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் அனைத்து நமது பொறுப்பாளர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நமது பொதுச் செயலாளர் பேசையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சட்டமன்றத்தில் பேச விட்டார். 22 வயதானால் தாய் தந்தை அனுமதியுடன் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு சட்டத்தை பாஸ் பண்ண சொன்னார். ஆனால் சொன்னீங்களா? அதாவது மீதியெல்லாம் பணம் காசு அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது சமுதாயத்தின் பாதுகாப்புக்காக கேட்டது என்பதை நான் இவ்விடத்தில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஏனென்றால் நாம் நடத்தும் நோக்கம் இதன் வாயிலாக மற்றவரை குறை சொல்வதை விட்டுவிட்டு நம்மளிடம் இருக்கும் குறையை தீர்த்து நம் குழந்தைகளை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஏன்னா எல்லாமே மீதி பேசிட்டாரு. அந்த ஒரு பாயிண்ட் சொல்லுவார்னு பார்த்து சொல்லலை. சரி, அதனால தான் நான் சொன்னேன் 22 வயதாகி தாய் தந்தை அனுமதியுடன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டும். அதை கல்யாணம் எதில் வேணாலும் பண்ணிக்கிட்டேன், ஆனால் தாய் அப்பா அனுமதியோடு பண்ணணும்னு சொன்னார். அது நம் சமுதாயத்துக்கு கண்டிப்பாக, நம் சமுதாயம் மட்டுமல்ல அனைத்து சமுதாயத்துக்கும் அது தேவை என்பதை இவ்விடத்தில் கூறிக்கொண்டு நிகழ்ச்சி காலதாமதான நாள் இப்பொழுது வரவேற்புரையாற்ற மண்ணின் மைந்தல் காராள வம்சத்தின் கவுண்டச்சிகள் இருக்கிறாங்க. அவங்க வரவேற்புரையாற்றுவார்கள்.
இந்த இனிய விழாவில் ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த ஊர் மங்கைகளுக்கு 90 பேர் கலந்து கொண்டு இன்று அரங்கேற்றம் நடத்துகிறீர்கள். அரங்கேற்றத்தை சிறப்பிக்க பல்வேறு இடங்களில் வந்திருக்கிறார்கள். ஒரு சிறு வருத்தம், எங்கள் ஆசிரியரிடம் நான் கூறினேன், 90 பெண்கள் வந்தீர்களே, ஒரு 3 பெண்களுக்கு ஒரு ஆண்கள் அழைத்து வந்திருந்தால் ஒரு 30 ஆண்கள் இந்த இடத்திலே ஒயிலாட்டத்தை கற்றுக்கொண்டு அவர்களும் அரங்கேற்றம் நிகழ்த்தியிருப்பார்கள். ஏன் இந்த கவனக்குறைவு? இப்பொழுது இளம் கவுண்டர்கள் ஆடப்போகிறார்கள். அப்பொழுது உறுதியாக உங்கள் மனம் சங்கடப்படும், அடடா நம்ம பையனை விட்டிருந்தா கத்திருப்பானே ஆடி இருப்பானே என்று. இப்பொழுதும் காலம் மாறிவிடவில்லை, வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஆட்டத்தை பார்த்த பிறகாவது நமது வீட்டில் இருக்கும் ஆண்களை அழைத்து வாருங்கள், ஒயிலாட்டம் கற்றுக்கொள்ளட்டும், நமது கலாச்சாரம் காக்கப்படும், பண்பாடு பாதுகாக்கப்படும். நன்றி.
ஏர்பிடித்து நிலத்தையும் உழுவோம், வாள் பிடித்து போரும் புரிவோம். விவசாய குடியும் நாங்க தான், கொங்கு வேளாள இனமும் நாங்க தான். கலாச்சாரம் எங்க கவுண்டனுக்கு மிக ஆழம், கௌரவத்திற்கு நாங்க தான் அடையாளம்
சின்ன சின்ன பட்சிகளே எங்க வந்தீங்க?
புளிபரம் அரங்கேற்ற தான் காண வந்தோங்க.
சிட்டு சிட்டு குருவிகளே எங்க வந்தீங்க?
நம்ம கொங்கு குடும்ப விழாவை தான் பார்க்க வந்தோங்க.
கண்ணங்கரு காகங்களே எங்க வந்தீங்க?
காராள வம்சத்தை தான் பார்க்க வந்தோங்க.
மான்மறை மயிலினமே எங்க வந்தீங்க?
இந்த மங்கையரின் அர்த்தத்தை தான் பார்க்க வந்தோங்க.
கொக்கினமே கொக்கினமே எங்க வந்தீங்க?
இந்த கொங்கு மக்கள் கூட்டத்தை தான் பார்க்க வந்தோங்க.
ஒய்யார மயிலினமே எங்க வந்தீங்க?
இந்த ஒயிலாட்ட நிகழ்ச்சியை தான் பார்க்க வந்தோங்க.
காட்டுக்கோழி கொக்கினமே எங்க வந்தீங்க?
நம்ம கொங்கு ரவி குழுவினை தான் பார்க்க வந்தோங்க.
தோக்கணந்தான் குருவிகளே எங்க வந்தீங்க?
நம்ம கலாச்சார கலையத்தான் காக்க வந்தோங்க.
வண்ண வண்ண பறவைகளே எங்க வந்தீங்க?
நம்ம பாரம்பரிய காத்திடவே இங்கே வந்தோங்க.
என்ற வரிகளுக்கு இணங்க கதிரவன் விடை கொடுத்து சந்திரனின் வருகையோடு விண்ணுலகமே நட்சத்திர பார்வைகளால் பூத்திருக்க இந்த பொன்மாலை பொழுதில் உங்கள் பொன்னான நேரத்தை செலவழித்து துறையூர் வட்டம் உப்பிலிபுரம் ஒன்றியத்தில் நடைபெறும் கொங்கு ரவியின் ஈசன் வள்ளி கும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்டம் குழுவின் 60வது அரங்கேற்ற விழாவை காண வந்திருக்கும் அனைத்து கொங்கு சொந்தங்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். காராள வம்சத்து பெருமையே, சின்னமலை வழி வந்த சித்திரமே, மணியங்குளம் பெற்றெடுத்த மா தவமே, எங்கள் அன்பு ரவி மாமாவே, உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். ஆஹா, ஆடுவது மயில்களா இல்லை கொங்கு மங்கையர்களா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு எங்களை ஆட வைத்த ஆசானே, கொங்கு மங்கையர்களின் வெண்பஞ்சு பாதத்திலே சலங்கையை ஏற்றியவரே, உங்களை மீண்டும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
மாமாவின் சாதனைகள் பல தடைகளை தாண்டி கஷ்டத்தை தன் தோளில் சுமந்து யாருடைய தயவும் இல்லாமல் லட்சியத்தை துரத்தி கொண்டு தன்னால் முடியும் என்று நினைத்து விடியலை நோக்கி பயணித்தார். முயற்சி திருவினையாக்கும் என்பதை தன் மனதில் நிறுத்தி நாமக்கல் மாவட்டம் தாத்தங்கரைப்பட்டியில் தன் முதலாவது அரங்கேற்றத்தை நடத்தினார். பின்னர் பல நிகழ்ச்சிகளும் அரங்கேற்றங்களையும் நடத்தி அதன் தொடர்ச்சியாக தாளம்படியில் 1008 பேரை ஆட வைத்து தன் 50வது அரங்கேற்றத்தை வெகு சிறப்பாக நடத்தினார்.
இன்றோ நம் உப்பிலியபுரத்தில் தன் 60வது அரங்கேற்றத்தில் அடியெடுத்து வைத்துள்ளார் நம் ரவி மாமா. மேலும் இது பல நூறு அரங்கேற்றங்களாகவும் நிகழ்ச்சிகளாகவும் மாறும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அன்னை மாநிலமான தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அண்டை மாநிலமான கர்நாடகாவிலும் தன் அரங்கேற்ற நிகழ்ச்சியை நடத்திய பெருமை எங்கள் ரவி மாமாவையே சேரும். மேலும் நம் குழுவில் 100க்கும் மேற்பட்ட சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தியுள்ளோம்.
இதற்கிடையில் எங்கள் மாமாவின் சாதனைகளோ பற்பல. வந்தான் சென்றான் என்ற சொல்லிற்கு இடையில் வென்றான் என்ற சொல்லிற்கு எடுத்துக்காட்டாக செப்டம்பர் 2023 சேலத்தில் நடைபெற்ற விருது விழாவில் 1270 பேர் பங்கு பெற்று தொடர்ச்சியாக 4 மணி நேரம் வள்ளிகும்மி ஆட வைத்து நமது கொங்கு ரவியின் ஈசன் வள்ளிகும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்டம் video book of world record என்னும் விருது நமது குழுவிற்கு வழங்கப்பட்டது. அதை அடுத்து அக்டோபர் 2023 கரூர் மாவட்டம் தோரணக்கல்பட்டியில் 1500 பேர் பங்கு பெற்று தொடர்ச்சியாக 5 மணி நேர நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு என்னும் விருது நமது ரவி மாமாவின் குழுவிற்கு வழங்கப்பட்டது. மேலும் கடந்த பிப்ரவரி மாதம் பெருந்துறை மாநாட்டில் நடத்தப்பட்ட கின்னஸ் நிகழ்ச்சிக்காக 16,000 பெண்கள் கலந்து கொண்டு வள்ளி கும்மி ஆடினர். அதில் நமது கொங்கு ரவி ஈசன் வள்ளி கும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்டம் சார்ந்த பெண்களின் எண்ணிக்கையோ 1300. அங்கும் வெண்கலம் போல் ஒலித்தது நமது மாமாவின் சொல்லிமலை பாடலே.
1150.
அங்கும் வெண்கலம் போல் ஒலித்தது நமது மாமாவின் சொல்லிமலை பாடலே. அங்கு மட்டுமல்ல எங்கும் ஒலிக்கும் நமது மாமாவின் குரல். இது மட்டுமல்லாமல் எண்ணம் பற்பல சாதனைகளும் விருதுகளும் நம்மை மாமாவை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன்.
எங்கள் மாமாவின் இத்தனை முயற்சியாலும் சாதனையாளராக மட்டும் அல்லாமல் எங்கள் இனத்தின் ஒழுக்கம், பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம் ஆகிய அனைத்தும் எங்களுக்குள் உயிர் மூச்சாக இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்யும் வகையில் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் திகழ்கிறார்.
வள்ளிகும்மியின் சாதனைகள். வள்ளிகும்மி பற்றிய சிறு குறிப்பு. நம்பிராஜா மன்னருக்கு தவள் புதல்வியாகவும் பிறந்து, 7 சகோதரர்களுக்கு சகோதரியாகவும் பிறந்து, விநாயகரின் சித்து விளையாட்டாலும் நாரதரின் கலக்கத்தினாலும் முருகனை திருமணம் செய்த கதையே வள்ளிகும்மியாக அரங்கேற்றப்படுகிறது.
நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்களாட்டு இருக்குது ரொம்ப. அதனால் நமது குழுவை வாழ்த்தி பேசிய நம் காராள வம்சத்தின் உபுலிபுரத்தை சேர்ந்த யார் மணிங்குழலியில் பொண்ணு பிள்ளை அனைவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நிகழ்ச்சி ஆரம்பம்.